அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரத்தில் மூணாவது வீடு அப்படின்னா மிதுன ராசியை சொல்கிறோம். இது ஒரு காற்று ராசி. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்துடன் தொடர்புடையவங்களாக இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன். மிதுன ராசியிலேருந்து நட்பு ராசியாக யாரெல்லாம் இருப்பாங்கன்னா மேசம், துலாம், கும்பம், சிம்மம், தனுசு இவங்கெல்லாம் நட்பு ராசிகளாக அமைவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு மற்ற ராசிகள்லாம் கொஞ்சம் பகை ராசி மாதிரி அமைவாங்க. இவங்களுடைய குண அதிசயம், இவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னா உயரமான தோற்றம், கொஞ்சம் சதைப்பிடிப்பு இல்லாத ஒரு ஒல்லியான ஒரு ரூபம் உள்ளவங்களை இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் பார்த்த நட்பு வட்டாரங்களையோ அல்லது உறவுகள் வகையிலோ இந்த மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒல்லியான தோற்றத்தில் தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்களுக்கு கொஞ்சம் இரக்க குணம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுடைய மார்பு வந்து நல்ல விரிந்த மார்பு இருக்கும். அதே மாதிரி அதிக ரோமங்கள் உடையவர்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வயதான அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொப்பை இருக்கும். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க ரொம்ப அழகான மீன் போன்ற கண்கள் உடையவங்களாக இருப்பாங்க. இவங்க கண்கள் வந்து கதை பேசுவது போல் அமையும். உயரமான உடல் அமைப்பு இருந்தாலும் ஒல்லியான தேகம்தான் இருக்கும். எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்பானவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு பரந்த நெற்றி இருக்கும். கொஞ்சம் வசீகர தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். அடிக்கடி மனக்குழப்பம் கொஞ்சம் இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வீடு அமைந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டு சந்து அல்லது சந்துக்குள்ளே இருக்கிற வீடு மாதிரி தான் இவங்க வீடு. பெரும்பாலும் ஒரு முடக்குக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இவங்களுக்கு வீடு அமையும். தெரிஞ்ச உறவுகள், நண்பர்கள் வகையில் மிதுன ராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வீடுகள் அல்லது அவங்க குடியிருக்கிற அந்த பகுதி இந்த மாதிரி சந்துக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்க கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிறதுக்கு போக மாட்டாங்க. அதே மாதிரி எப்பவுமே காற்றோட்டம் இருக்கிற மாதிரி தான் அந்த இடத்துல தான் கொஞ்சம் நேரம் நிற்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஃபோன் பேசினா கூட ஜன்னல் ஓரமாக நின்று தான் பேசுவாங்க. இவங்க வீட்டு பக்கத்தில் பூங்கா, விளையாட்டு மைதானம்லாம் ஓரளவுக்கு அமைஞ்ச மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளே தோட்டம் இருக்கும் அல்லது தோட்டத்து வீட்டில் இருக்கிற வீடு இவங்களுக்கு அமையும். அது போல் வீட்டை சுற்றி நிறைய பூச்செடிகள், நல்ல விளையாட்டு மைதானங்கள் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. வீட்டில் செடி வைக்கிறது அப்படிங்கிறது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அதே மாதிரி கல்லை கூட காசாக பார்த்து விடுவாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். இவங்களுக்கு காதல் ஈடுபாடு அதிகம் இருக்கும். சிரிப்பு சம்பந்தமான படங்கள் பார்க்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அடுத்து வருகின்ற 15 நாட்களும் இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற 15 நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், புதன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் ராகுவும், அயனசயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. மனதில் இருந்த அந்த வீண் பயம் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சுணங்கி கிடந்த உங்களுடைய வியாபாரம் கூட நல்ல ஒரு வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி செல்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமு உங்களுடைய சுறுசுறுப்பு எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு கிடைக்கும். சகோதரர் சகோதரி வகையில் எந்த ஒரு முடிவு எடுக்கும் முன்னே ஒரு முறைக்கு 2 முறை ஆலோசித்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. அதே மாதிரி இந்த டைமு ஒவ்வொரு முடிவையும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. ஒவ்வொரு அடியும் நீங்கள் பார்த்து எடுத்து வைக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு முடிவையுமே எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. எதுக்காக இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, ஏன்னா நீங்கள் அந்த பிரச்சனையில் போய் மாட்டிக்க கூடாது. அதனால் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் வலியுறுத்தி சொல்கிறோம். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க. ஏன்னா அது உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் நீடித்து வந்த அந்த குழப்பம் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழில் சார்ந்த குழப்பங்களும் ஒரு சிலருக்கு இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த குழப்பத்தை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் கடன் வாங்கி அந்த கடனை திருப்பி அடைக்க முடியாத சூழ்நிலையில் கூட ஒரு சிலர் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமு அந்த கடனெல்லாம் ஓரளவுக்கு கட்டிட்டு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய இருக்குது. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் ஏதாவது ஒரு புதிய ஆர்டர் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் கவனமாக செயல்படுங்க. பணியாற்றும் போதும் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியங்களை கூட ரொம்ப எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறன் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் அமையும். பெண்கள் ரொம்ப கோபமாக பேசுகிறத தவிர்த்துட்டு அன்பாக பேசுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாக்குவாதங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு வீண் வாக்குவாதங்களில் தலையிடாமல் இருங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே சரியான முடிவு எடுங்க. அப்படி முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி தடுமாற்றம் இருக்குது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியிலிருந்த அந்த சுணக்க நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த டைமு உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆதரவும் உங்களுடைய ஆசிரியரோட ஆதரவும் பரிபூரணமாக இருக்கும். நீங்கள் அவங்களுடைய சொல்படி கேட்டு நடக்கிறதுனால உங்களுடைய பேரில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடும். அதே மாதிரி நல்ல முன்னேற்றமும் இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு விஷ்ணுவை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய மனதில் இருந்த அந்த மனக்குழப்பம், மனம் தெளிவு கிடைக்கிறதுக்கு விஷ்ணு பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதுவும் சனிக்கிழமையில போய் நீங்கள் விஷ்ணுவை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 15 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா, உங்களுடைய செயலில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பின் விளைவுகளை பற்றி கொஞ்சம் யோசிக்காமல் எந்த ஒரு வேலையிலையும் இந்த டைமு நீங்கள் ஈடுபட வேண்டாம். ஒன்றுக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. அது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. குருவின் பார்வையால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மிதுன ராசியில் திருவோதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, கோசனதானத்தில் பாப கிரகங்களான ராகு கேது சஞ்சரிப்பதனால நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியனால் நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய விருப்பங்களும் இந்த டைமு நிறைவேறும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மிதுன ராசியில் புனர்பூசம் 1 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியனால் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையப்போகுது. குருவின் பார்வையால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பித்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடுத்து வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. இதுனா வரைக்கும் கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க கூட அந்த கடன் பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு சரி பண்ணிடுவீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த வாரம் முழுவதுமே சூரியன், சுக்கிரன் இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. ஒரு சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னென்னா ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனமாக இருக்கும். அப்படி முக்கிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மனக்குழப்பம் கொஞ்சம் ஏற்படும். அந்த மனக்குழப்பத்தை போக்குறதுக்கு நீங்கள் தொடர்ந்து நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.